மரணத்திலும் கூட கடவுளின் கை ஒவ்வொரு விவரத்திலும் இருப்பதை காண்கிறோம். கடவுள் ஒரு இறுதி அற்புதத்தை செய்தார். அவரது சக்தி காலத்தினாலோ அல்லது சூழ்நிலையினாலோ மறக்கப்படாது என்பதை காட்டுகிறது. எலிசாவின் வாழ்க்கையின் மூலம் கடவுளால் எதுவும் சாத்தியமற்றது என்பதை நாங்கள் நினைவூட்டுகிறோம். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு சமயத்திலும் அவரை நம்ப நாங்கள் அழைக்கிறோம். தேவனால் எதுவும் சாத்தியமற்றது என்பதை நாங்கள் உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். இந்த ஜெபத்தை என்னுடன் சொல்லுங்கள். பரலோக தகப்பனே, உம்முடைய வல்லமையை அறிந்து கொண்டு உம்முடைய ஊழியக்காரனான எலிசாவின் இந்த பரலோக அற்புதங்களை கற்றுக்கொண்டு தாழ்மையான இதயங்களுடன் உம் முன் வருகிறோம். எலிசா மூலம் மற்றவர்களின் வாழ்க்கையை மீட்டெடுத்தது போல, நோயாளிகளை குணப்படுத்தியது போல, தேவைப்படுபவர்களுக்கு உதவியது போல, இன்று எங்கள் வாழ்க்கையில் உம்முடைய கிருபை பாயுமாறு நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, நீர் விதவையின் எண்ணெயை பெருக்கியது போல உம்முடைய நடத்துதலை நாங்கள் சந்தேகித்த நேரங்களுக்காக நாங்கள் மன்னிப்பை கேட்கிறோம். நீர் எங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய வல்லவர் என்பதை நம்ப எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் பாவங்களுக்கும் குறைவுகளுக்கும் இரக்கத்தை கேட்கிறோம். ஆண்டவரே, பெருமையுடன் உம்மிடம் வந்து தாழ்மையுடன் குணமடைந்த நாகமானைப் போல எங்கள் அழுக்குகளையும் பாவ நோய்களையும் நீக்கி எங்களை சுத்திகரிக்கவும் எங்கள் இருதயங்களை தூய்மைப்படுத்தி அருளும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கமுள்ள தேவனே, நீர் எலிசாவின் ஊழியனின் கண்களை திறந்தது போல உமது பாதுகாப்பு நீர் எப்போதும் எங்களுடன் இருப்பதை காண எங்கள் கண்களை திறக்கவும், உம்முடைய பரலோக படைகளால் எங்களை சூழ்ந்து பெரும் சேதங்களிலிருந்து எங்களை விடுவிக்கவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எலிசா விஷம் கலந்த தண்ணீரை குணப்படுத்தி அவற்றை சுத்தப்படுத்தியது போல எங்கள் வாழ்வில் வறண்ட இடங்களின் மீது உமது கிருபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வீடுகள் மற்றும் உறவுகளில் புதிய வாழ்க்கையை சுவாசிக்கவும் எங்கள் வாழ்க்கை புதுப்பிக்கப்படவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென்.